Srirangam Ranganathar ஆலயத்திலிருந்து திருப்பதி ஸ்ரீ வேங்கடமுடையானுக்கு வஸ்திர மரியாதை கோவில் இணையாணையர் மாரியப்பன் தலைமையில் பட்டாச்சாரியார்கள் அடங்கிய குழுவினர் எடுத்துச் சென்றனர். முகம்மதியர் படையெடுப்பின் போது 1320ஆம் வருடத்திலிருந்து 1360ஆம் வருடம் வரை ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலய உற்சவர் நம்பெருமாள் 40 ஆண்டுகள் திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் வைத்து காப்பாற்றப்பட்டதை நினைவுகூரும் வகையில் 108 வைணவ ஸ்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்றழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்திலிருந்து ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதி மூலவர் ஸ்ரீ வேங்கடமுடையானுக்கு மற்றும் உற்சவமூர்த்திகளுக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் முதலாம் நாள் வஸ்திர மரியாதை செய்யும் வைபவம் நடத்தப்பட்டு வருவது வழக்கம். அதன்படி 19வது ஆண்டாக நேற்று மாலை வஸ்திர மரியாதை திருப்பதிக்கு புறப்பட்டுச் சென்றது. இந்த வஸ்திரங்கள் யாவும் 17ஆம் தேதியன்று காலையில் ஆடிமாத பிறப்பை முன்னிட்டு திருப்பதி ஸ்ரீ வேங்கடமுடையானுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும். ஸ்ரீ வேங்கடமுடையான் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பட்டு வஸ்திரங்கள் மற்றும் ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீதேவி தாயாருக்கு மற்றும் உற்சவமூர்த்திகளுக்கு பட்டுப்புடவைகள், மாலை மற்றும் மங்களப் பொருட்கள் யாவும் கோவில் ரெங்கவிலாச மண்டபத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க கோவில் யானை ஆண்டாள் மீது வைத்து உள்பிரகாரங்களில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பின்னர் ஸ்ரீரங்கம் கோவில் இணையாணையர் மாரியப்பன் தலைமையில் சுந்தர் பட்டாச்சாரியார் மற்றும் கோவில் நிர்வாகிகள் அடங்கிய குழுவினர் இதனை கொண்டு சென்றனர். 17ஆம் தேதியன்று காலை திருப்பதி திருமலையில் உள்ள ஜீயர் மடத்து மண்டபத்திலிருந்து மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு திருப்பதி ஸ்ரீவேங்கடமுடையானுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு பின்னர் ஸ்ரீரங்கம் வஸ்திர மரியாதையை அணிந்து கொண்டு பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்.
போலாமா? போலாமா? ஓகே ஓகே.
இந்த பூலோகத்திலே கிடைத்தற்கரிய ஒரு திவ்ய தேசம், கிடைத்தற்கரிய ஒரு விசேஷம் என்றால் அது நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்ற ஆழ்வாரஸ்த விசேஷம்தான். ஏனெனில் திருவரங்கத்திற்கும் திருவேங்கடமுடையானுக்கும் நெருங்கிய தொடர்புகள். ஆழ்வார்கள் மங்களாசாசனமாகட்டும், திவ்ய தேசங்களிலே பிரதானமான திவ்ய தேசமாகட்டும் எல்லாவற்றிலும் தலை சிறந்ததாக கொண்டாடப்படுகின்றது திருவரங்கமும் திருவேங்கடமும். அதிலே நம் மக்கள் அனைவரும் ஒரு பரஸ்பர நட்பு என்று சொல்லுவோம். பரஸ்பரமாக இத்திருக்கோவிலிருந்து வருடத்திற்கு ஒரு முறை அந்த திருவேங்கடமுடையான் சன்னதியிலே வஸ்திர பகுமானம் என்று சொல்லக்கூடிய பெரிய பெருமாள் சாற்றி களைந்த அந்த வஸ்திரங்களை அந்த திருவேங்கடமுடையான் சன்னதியில் சமர்ப்பித்து அவனருளால் அதாவது உன்னில் என்னிலிட்டேன் என்னில் உன்னிலிட்டேன் என்னுயிர் காவலனே இருடி சாம்பார், இங்கே இருக்கும் ஜனங்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்றும் அவ்விடத்தில் பிரார்த்திப்பதற்கும் அந்த பெருமாள் அன்று அந்த சாத்தி கொண்ட வஸ்திரத்தினால் அங்கு சேவிக்கும் மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று ஒரு விசேஷமான நாளாக கொண்டாடப்படுகின்ற இந்த வஸ்திர பகுமானம் இன்று எல்லோருக்கும் காட்சிப்படுத்தப்பட்டு நாளை மறுநாள் திருவேங்கடமுடையான் சாற்றிக்கொண்டு எல்லோருக்கும் எல்லா நலன்களையும் தர இந்த திருக்கோயில் செல்லும் அனைத்து பக்தர்களுக்காகவும் நாங்களும் பிரார்த்திக்கின்றோம்.
எதுக்காக சாமி இந்த இது ஐதீகம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்?
அந்நிய படையெடுப்பும் போது நம்பெருமாள் சில காலங்கள் இத்திருக்கோயிலே ஸ்ரீரங்கத்திலே இல்லை. அவர் சில காலங்கள் அங்கே திருவேங்கடமுடையான் சன்னதியிலே அங்கு இருந்து ஆராதனை செய்தார். அதை நினைவு கூறும் வகையில்தான் இன்றும் திருப்பதியிலே ரங்கவிலாஸ் மண்டபம் என்றே ஒரு மண்டபம் உள்ளது. அங்குதான் ரங்கநாதர் நம்பெருமாள் இருந்து தன்னுடைய உற்சவங்களை கண்டறிந்தார். அதற்கு நினைவு கூறும் வகையில்தான் இத்திருக்கோவிலிருந்து அங்கே செல்கிறோம். அதே போல் அந்த திருக்கோவிலிருந்து வருஷத்துக்கு ஒரு முறை கைசிக ஏகாதசி என்று இன்று நம் திருக்கோயிலில் கொண்டாடுவோம். அந்த நாளிலே அந்த பகவான் சாற்றிக்கொண்ட வஸ்திரங்களை இங்கு கொணர்ந்து பெரிய பெருமாள் சாற்றிக்கொள்கிறார். இவ்வாறு எவ்வாறு சிறப்புமிக்க ஒரு விசேஷமாக கொண்டாடப்படுகின்ற இந்த நாளிலே இங்கு சேவிக்கும் அனைத்து மக்களுக்கும் எல்லா நலன்களும் கிடைத்து எல்லா சௌக்கியங்களும் கிடைக்க பெரிய பெருமாள் திருவேங்கடமுடையான் திருவடியிலே பிரார்த்திக்கின்றேன்.